ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. ஆல்ரெடி போட்டிருப்போம், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சியான எல்லாரும் விரும்பி கட்டுற மாதிரி டே டைமில் ஃபேன்சியான லினன் காட்டன் சாரி தான் பார்க்க போகிறீங்க. லைட் கலரில் ஒரு டார்க் கலர் ஃப்ளவர்ஸ் போட்டது சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்குமே இந்த கலர் சூட் ஆகும். சாண்டல் கலர்னு சொல்லுவோம்ல, கேரளா சாரி கலர், அந்த கலரில் இருக்குங்க. அந்த ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சின்ன பிள்ளையில டிராயிங் பண்ண ஞாபகம் வரும், அதே மாதிரி இருக்குங்க. டேரெக்டாக பார்க்குறப்ப இப்போ நீங்கள் பார்க்குறப்ப எப்படி இருக்குது அதே மாதிரியாக இருக்குது. இதை நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டும் கட்டலாம், இல்லை பின் வச்சும் கொத்தலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நம்ம டே டைமில் போகிறோம் பார்த்தீங்களா, ஷாப்பிங் பண்ணுறதுக்கு அவுட்டிங் போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் சாரீ கட்டிக்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் வந்து ப்ளவுஸ் இருக்குது. இதே என்ன டிசைன் இருக்கோ சாரி அதே டிசைன் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ரொம்ப சின்னதாக போட்டு வச்சுருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து சின்னதாக இருக்கும், இதே டிசைன் சின்னதாக இருக்கும். இல்லைனாக்கி இதில் கான்ட்ராஸ்ட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ளவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலரில் ஏதாச்சும் உங்கள்கிட்ட ப்ளவுஸ் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லாட்டி கலம்கரி மாடல் ப்ளவுஸும் போடலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சாரியோட ரேட் என்ன பார்த்தீங்கன்னா 607, 607 ரூபாங்க. ஏன்னா சாரிக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் இருக்கும். அண்ட் மல்டி கலரில் அந்த சுங்கம் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அந்த பூ கலரில் வர்ற மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா சாரி கலர் வந்து லேட்டாக இருக்குல்ல, லைட்டாக இருக்குல்ல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed தாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். குட்டீஸ்லேருந்து பெரிய முடியும் எல்லோரும் வாங்குற மாதிரி இருக்கும். எப்பயும் சொன்ன மாதிரி தாங்க, ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபுக்கும் ஒரு பெரிய thanks guys. இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ரேட்டு வந்து ஒரே ரேட்டு தான், 607 ரூபா தான் ரேட்டு. அண்டு வித் ப்ளவுஸோடய வந்துடுங்க. இன்றைக்கி இந்த கலெக்ஷன் நீங்கள் பார்க்க போகிறீங்க. லினன் ஃபேன்சி காட்டன் சாரி சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் எல்லாம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி கட்டிட்டு தான் வருவீங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன். கலர்ஸ் பாருங்களேன். ஒரு ஒரு படம் பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்ட்டு அயன் பண்ணால் ஒட்டும் அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த சாரியிலே தான் இருக்குது. இந்த டிசைன் எல்லாமே பெயிண்ட் பண்ணால் நம்ம அயன் பண்ணுற போட்டோம்ல அந்த மாதிரி கலரில் இல்லை. இது வந்து சாரியோடய வந்துடுது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. லைட் கலர்னால இந்த டார்க் கலர்லாம் ஹைலைட் பண்ணி காட்டுது. சூப்பராக இருக்குது. அதில் ஒரு பார்டர் வேறு கொடுத்துருக்காங்க. அந்த சுங்கம் நான் சொன்ன மாதிரி என்ன கலர் ஃப்ளவர் போட்டுக்கணும் அதே கலரில் வர மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இருங்க இதில் பார்க்கலாம். அந்த ப்ளவுஸ் டிசைன் காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் லைக் கொடுக்குறப்ப லைக் அமுக்குன்னா ஹைப்புன்னு ஒன்று எழுதி வரும், ஹைப் வரும். அது அமுக்குன்னா ஒரு ஸ்டார் மாதிரி வரும். அப்போ தாங்க நீங்கள் கொடுக்குற லைக் செல்லும். நீங்கள் சும்மா லைக் பட்டன் டச் பண்ணி அந்த லைக் எங்களுக்கு செல்லாது. பார்த்தீங்களா சாரி எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்குங்க. இதான் ப்ளவுஸ். இந்த மாதிரி எல்லா டிசைனும் குட்டி குட்டியாக வரும் ப்ளவுஸ்க்கு. அண்ட் லைட் கலர் வேறு எல்லாருமே கட்டலாம், எல்லாருக்குமே சூட் ஆகும். சுங்கம் பார்த்தீங்களா அதே மல்டி கலரில் கொடுத்துருக்க மாதிரி அந்த ஃப்ளவருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும், எங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. யாரெல்லாம் இந்த நம்ம வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு சாட்டர்டே சண்டே போய் வாங்க போகிறவங்க யார், இப்போ சாட்டர்டே சண்டே யாராவது வாங்கிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். சூப்பரான கலருங்க, வேறு லெவல்னு சொல்லலாம். எப்பயுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர் இருக்கும். நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே மட்டும்தான் இங்கே இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். இன்றைக்கி கலெக்ஷனாக பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு எப்பயும் சொல்லதாங்க, ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.